அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த ஒரு ஜாதகத்தில் பலம் பெறாமல் கிரகங்கள் இருந்தால் எதை அடிப்படையில் அந்த ஜாதகருக்கு பலவீனம் என்பதை சொல்கிறேன், கருத்தில் கொள்ளுங்கள். இப்போ முதல் காரணம் பார்த்தீங்கன்னா, லக்கணம் லக்கணாதிபதி பலம் இருந்துட்டாங்கன்னா அந்த ஜாதகருக்கு வந்து யோகம் இல்லை. அதே போல் சூரியனுடன் பாகை அளவில் கிரகங்கள் சக்தி இழந்தால் யோகம் இல்லை. அதே போல் ராசியின் நன்கு அமைந்திருக்கும் கிரகங்கள் பாவ சக்கரத்தில் இடம் மாறினாலோ அல்லது நவாம்ப சக்தியத்தில் கெட்டாலோ யோகம் இல்லை. உச்சம் பெற கிரகம் வக்கிரம் பெறும்போது யோகம் இல்லை. பகை கிரகங்கள் ஐந்து பாகைக்குள் கிரகத்துவம் செய்தால் யோகம் இல்லை. இப்போ பகை கிரகம் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன் பகை, புதன் செவ்வாய் பகை, சனி செவ்வாய் பகை, சந்திரன் புதன் பகை, சூரியன் ராகு பகை, சந்திரன் கேது பகை, குரு புதன் பகை. இது வந்து பகை கிரகங்கள், கருத்தில் கொள்ளுங்க. இவங்க ஐந்து பாகைக்குள்ளே ஒரு ஜாதகத்தை இருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு வந்து யோகம் இல்லை. அதே போல் செவ்வாயின் பார்வையில் சனியின் பார்வையும் எங்கு சேர்ந்தால் படுகிறதோ அந்த இடம் அந்த ஜாதகருக்கு அந்த பாவகம் யோகமில்லாத பாவகமாக அமையும். இதெல்லாம் வந்து யோகம் இல்லாமல் அமையும் அமைப்புடைய அமைப்பு கருத்தில் கொண்டு பயன்பெறுக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.